இந்த காலத்தில் உலகின் அனைத்து நாடுகளுமே ஒன்றுடன் ஒன்று நெருங்கிய தொடர்பில்தான் உள்ளன. ஆனால் இப்போதும் கூட தனித்து இயங்கும் நாடுகளில் ஒன்று வடகொரியா. கிம் ஜாங் அதிபராக இருக்கும் வடகொரியா தனித்தே இயங்கி வருகிறது. மேலும் சத்தமில்லாமல் அணு ஆயுதங்களையும் உருவாக்கி வருகிறது. இதற்கிடையே வடகொரிய ராணுவம் குறித்து இப்போது சில முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது, சீன எல்லைக்கு அருகில் வடகொரியா தனது அதிநவீன ராணுவ மையத்தை உருவாக்கியுள்ளதாம். நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை இங்கு வைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஏவுகணை தளம் கட்டி முடிக்கப்பட்டு செயல்பாட்டிற்கும் வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. அணுசக்தி தாக்குதல் திறனை மேம்படுத்துவதற்கான வடகொரியாவின் தொடர்ச்சியான முயற்சிகளில் ஒன்றாகவே இது கருதப்படுகிறது. வட பியோங்கான் மாகாணத்தில் சின்புங் நகரில் சீன எல்லையில் இருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைந்துள்ளது. இங்கு 6 முதல் 9 அணுசக்தி திறன் கொண்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் மற்றும் மொபைல் லான்ச்சர்கள் உள்ளன. வடகொரிய ஆயுதங்கள் குறித்து நீண்ட காலமாக ஆய்வு செய்து வரும் சர்வதேச அமைப்பு இது குறித்த ரிப்போர்ட்டை வெளியிட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் கிழக்காசிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக அமையலாம் என்று அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது. அதில் மேலும் நெருக்கடி அல்லது போர் காலங்களில் இந்த லான்ச்சர்கள் மற்றும் ஏவுகணைகள் தளத்தை வைத்து லான்ச்சர்கள் வடகொரியாவுக்கு முக்கியமானதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தளத்தின் கட்டுமானம் 2004ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கிறது. 2014ஆம் ஆண்டிற்குள் பெரும்பாலான கட்டமைப்புகள் கட்டி முடிக்கப்பட்டு அது செயல்பட தொடங்கிவிட்டதாக அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் 2014இல் உடன் இந்த கட்டுமானம் முடியவில்லை. நவீன காலத்திற்கு ஏற்ப இதில் தொடர்ச்சியாக மாற்றங்கள் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவின் இந்த நடவடிக்கைகளை தென்கொரியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. வடகொரியாவின் அணுசக்தி அச்சுறுத்தலையும் வருங்கால திட்டத்தையுமே இது காட்டுகிறது. வடகொரியாவின் அணு ஆயுத கிடங்கு ஒரே இடத்தில் குவிந்து கிடக்காமல் பரவலாக இருப்பதையே இது காட்டுகிறது. மேலும் ஒரே தாக்குதலில் அழியாத வகையிலும் இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தளம் சீன எல்லைக்கு அருகே அமைந்துள்ளதால் வெளி உலகில் இருந்து கூடுதல் பாதுகாப்பை இது தானாகவே பெறுகிறது. கட்டுமானம் தொடர்ந்து நடந்து வந்தாலும் கூட இது முழுமையாக செயல்பாட்டிற்கு வந்துவிட்டதாகவே வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். டொனால்டு ட்ரம்ப் 2016 முதல் 2020 காலகட்டத்தில் அதிபராக இருந்தபோது கிம்மை 3 முறை நேரில் சந்தித்து பேசினார். அணு ஆயுதங்களை கைவிடும்படி வலியுறுத்தினார். இருப்பினும் அணு ஆயுதங்களை கைவிட வடகொரியா ஒப்புக்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.